இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா மாங்கன்று தான் போடுறோம். பாருங்கள், வேலைக்கு ஆள் வந்திருக்காங்க. இப்போ வந்து சின்ன ஜாடியில் இருக்கிறத பெரிய கவரில் மாற்றுறாங்க பாருங்கள். அது சின்ன கவர்லேயே வச்சா செடி காஞ்சி போயிடும் அப்படிங்கிறதுக்காக பெரிய கவரில் வச்சு அப்படியே சாணி குப்பை, செம்மண், எருவு எல்லாம் கலந்து கொக்கோபிட்டு எல்லாமே கலந்துருக்குது. கலந்து அப்படியே மண்ணை நல்லா கிளறி விட்டு செம்மண் நல்லா பொது பொதுன்னு இருக்கும். அப்படியே போட்டு கவர் மாற்றி அந்த எடுத்து வைக்கிறாங்க பாருங்கள். அப்படியே நல்லா சுருங்கல் இல்லாமல் நல்லா கவரு க்ளீனாக போடணும். மொதல் கொஞ்சம் மண் போட்டு அடுத்து அந்த தொட்டி சின்ன ஜாடி இருக்கும், அதை எடுத்து அப்படியே லைட்டாக உடச்சி விட்டு எடுத்து வச்சு நல்லா இறுக்கி விட்டுறணும். இறுக்கி விட்டால் செடி நல்லா வரும். பாருங்கள், தான் இறுக்கி விட்றாங்க பாருங்கள். அவர் எப்படி இறுக்கி விட்றாரு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அப்படி போட்டு வச்சுட்டோம்னா மாங்கன்று நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே வச்சோம்னா செடி நல்லா வராது. மண்ணை நல்லா கிளச்சி விட்டு அள்ளி போடணும். அப்படின்னாத்தான் மண் நல்லா பொது பொதுன்னு இருக்கும், போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். கரெக்டாக கவரு அப்படி போட்டு இப்படி வச்சா தான் செடி காயாது, நல்லாயிருக்கும். அதான் வச்சு அப்படி தட்டி எடுக்கணும். அப்படியே மண் உடையாத அளவுக்கு அப்படி தொட்டியை கழட்டி எடுத்துட்டு அப்படி வைக்கணும். அப்படி தட்டி தட்டி எடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அப்படி பட்டுன்னு தட்டிட்டோம்னா மண் பூரா கொட்டிடுச்சுன்னா செடி காஞ்சி போயிடும். அந்த தொட்டியில் இருக்கிற மண் வந்து கீழே கொட்டாத அளவுக்கு தட்டி எடுத்து அப்படி வைக்கணும். வச்சோம்னா செடி நல்லாயிருக்கும், இல்லாட்டி செடி காஞ்சிரும். எஸ்கே ரோஸ் நர்சரி கார்டனில் தான் பாருங்கள்.
இப்போ செடி எல்லாம் கல்யாணத்துக்கு, விசேஷம், ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே கேட்டாலும் செடி வந்து தாம்பாள பைக்கு எல்லாம் கொடுக்கறதுக்கு வேண்டு கேட்டாலும் செடி பெரிய செடியிலேருந்து சின்ன செடியிலேருந்து எல்லா ரகமுமே கிடைக்கும் நம்மக்கிட்ட எஸ்கே ரோஸ் நர்சரி கார்டனில். எல்லா செடியுமே கிடைக்கும். புல்தரை எல்லாமே போட்டு கொடுக்கறது நாங்கள் கொட்டு போட்டு கொடுப்போம். கார்டன் போட்டு கொடுக்கறது எல்லாமே நம்ம நர்சரியில் போட்டு கொடுப்பாங்க. சின்ன செடியிலேருந்து பெரிய செடி வரைக்கும் தாம்பாள பைக்கு நின்று கேட்டால் ஹோல்சேல் ரேட்டுக்கே போட்டு நம்ம கடையில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். செடி வந்து நம்ம கடையில் எல்லா ரகமுமே கிடைக்கும். செடி மாங் பழக்கன்றுக, மரக்கன்று, பூச்செடிக எல்லா ரகமுமே நம்ம கடையில் எஸ்கே ரோஸ் நர்சரி கார்டனில் கிடைக்கும். எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஒம்பது மணி வரைக்கும் இருக்கும். வந்து எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். செடி பாருங்கள், நான் போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எஸ்கே ரோஸ் நர்சரி கார்டனில் தான். டோல்கேட் மேலேயே இருக்குது. கீரமூர் டோல்கேட்டு, நாமக்கல் டோல்கேட்லேயே இருக்குது.